ஒரு ஆணாக இருந்தால் ஒரு பெண் மூலியமாக, பெண்ணாக இருந்தால் ஆண் மூலியமாக தான் இந்த உலகத்தில் கர்மாவே அனுபவிக்க முடியும்.
ம்.
அதுதான் ஏழாம் இடத்துல இருந்து திருமணத்தை வச்சுட்டான், எங்கேயும் மிஸ் ஆக முடியாது. உங்களுக்கு அப்படியே ஆப்போசிட்டாக தான் உங்கள் கணவர் இருப்பார், உங்கள் கணவருக்கு அப்படியே ஆப்போசிட்டாக தான் மனைவி இருப்பாங்க. நிறைய விஷயம் ஒத்து போனாலும் ஏதோ ஒரு விஷயம் கடைசி வரைக்கும் ஒத்தே போகாது. சில பேருக்கு நிறைய விஷயம் நல்லா அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும், ஆனால் ஏதோ ஒரு விஷயம் மட்டும் ரெண்டு பேருக்கும் மிஸ்மேட்ச் ஆகும்.
ம்.
அது உணவுலையோ வெளியூர் போகிறதுலையோ ஆலய வழிபாட்டிலையோ ஏதோ ஒரு மாற்ற கருத்து நிச்சயமாக இருக்கும்.
ஏதாவது ஒண்ணு.
அதனால் கடக லக்னக்காரர்களுக்கு 7 கூடியவன் 8 கூடியவன் வக்ரமாவதால் 7 கூடியவன் மெயினாக வக்ரமாகறதுனால எதிராளியை நம்பாதீங்க, பார்ட்னரை நம்பாதீங்க, கண்மூடித்தனமாக வெளுத்ததெல்லாம் பாலை நம்பாதீங்க.
ம்.
வெளுத்ததெல்லாம் பால் இல்லை, வெளுத்ததெல்லாம் விஷம் அப்படின்னு உங்களுக்கு மட்டும் ஸ்பெஷலாக சொல்கிறேன். கடக லக்னத்துக்கு 7 கூடிய வக்ரம், என்ன என்னென்ன வாங்கினேன் உட்காருங்கண்ணே சாப்பிடுங்கண்ணே, ஐயோ நீங்கள் சாப்பிடாத போயிட்டே கூடாதுன்னுவான்.
ம்.
அதில் வந்து பால் டாயில் கலந்து வச்சுருப்பான். அதாவது ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன்.
புரியுது சார்.
அதுக்குன்னு கடக லக்னக்காரன் 7 கூடிய வக்ரன்ட்டு
எல்லாருமே அத பண்ணுவாங்க.
சொந்தக்கார வீட்டில் போய் ஐயோ இதை வந்து பால் டாயில் கலந்துருக்கணும் வீடியோவில் சொன்னாங்கன்னு இருந்து வந்துடாதீங்க. ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். இந்த மாதிரி 7 கூடியவன் நீங்கள், அதாவது Kadaga Laknam 7 கூடியவன் வக்ரம், Sani Vakram.
ம்.
இவர் ஒரு கார் எடுக்கிறாருன்னு வச்சுக்க, யாரு?
ம்.
கடக லக்னக்காரர்.
கடக லக்னக்காரர்.
அவன் ஃப்ரெண்ட்ஸுக்கே அது பிடிக்காது.